ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனில் உள்ள சில பொருட்களை வச்சு நம்மளால் சூப்பரான உரம், பூச்சி மற்றும் பூஞ்சான் வெரைட்டி செய்ய முடியும். அது என்னென்ன பொருட்கள், எப்படி தயார் செய்கிறது, எப்படி யூஸ் பண்ணுறது, எங்கே யூஸ் பண்ணுறது மாதிரியான முழு தகவல்களையும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக தோட்டம் வச்சுருக்க எல்லாருமே நம்ம தோட்டத்து செடிகள் செழிப்பாக பூச்சி தாக்குதல் பூஞ்சை தாக்குதல் இல்லாமல் வளரணும்னு கண்டிப்பாக ஆசைப்படுவாங்க. நம்ம ஆசைப்படலாம், ஆனால் அந்த பூச்சிகள் நம்ம ஆசையை அடித்து காலி பண்ணிடும். நம்மளும் விடாமல் ஒவ்வொரு பூச்சியை விரட்ட மார்க்கெட்டில் என்னென்ன பூச்சி விரட்டி இருக்கோ அதை எல்லாம் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். பட் சில பூச்சிகள் நம் தோட்டத்தை விட்டு போகவே போகாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். தோட்டம் செழிப்பாக இருந்தாலே பூச்சிகள் அங்கே வந்து தஞ்சம் அடையிறது இயற்கை தான். அதை யாராலும் தடுக்க முடியாது. பட் நம்ம அதை குறைக்க முயற்சி பண்ணலாம். எப்படி குறைக்கிறது, அதிகமாக செலவாயிடுமோன்னு கவலை வேண்டாம். நம்ம வீட்டில் கிச்சனில் உள்ள பொருட்களை வச்சு இதை செஞ்சிடலாம். அதுவும் மிக குறைந்த விலையில கெமிக்கல் ஃப்ரீயாக செஞ்சிடலாம். ஓகே, அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்துக்கு ரெகுலராக வரக்கூடிய பூச்சிகள் பூஞ்சைகள் சிலவற்றை பார்க்கலாம். என்னடா ரோஸ் செடி நல்லா கொழுந்து விட்டு வளர்ந்துருக்கு, இதை போய் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? நல்லா உத்து பாருங்க, அது வெட்டுக்கிளி. இந்த வெட்டுக்கிளி நம்ம செடிகளோட இலைய ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டு போயிடும். ஒன்று ரெண்டு தோட்டத்துக்கு வரும்போதே வெரைட்டி அடிச்சிருங்க, இல்லைன்னா தோட்டத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அழிச்சிடும். அடுத்ததாக பார்க்கறது பவுடரி மில்டியூன்னு சொல்கிற பூஞ்சை. இந்த Powdery mildew நம்ம எல்லாராலும் பெரிதும் விரும்பப்படுற ரோஜா செடியில தான் அதிகப்படியாக பார்க்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது Spider mites. இவனுங்க சாதாரண ஆளுங்க கிடையாது, ஸ்லோ பாய்சன் மாதிரி மெதுவாக நம்ம தோட்டத்தை முடிச்சு விட்டுட்டு போயிடுவானுங்க. அடுத்ததாக பார்க்கறது எறும்புகள். சிலர் இந்த மாதிரி மண்ணில் கூடு கட்டி செடியை அடியில் போய் காலி பண்ணிடுவாங்க. இப்போ நீங்க பாக்குறீங்களே, இந்த டைப் எறும்புங்க செம கெட்டிக்காரனுங்க. இவங்க பின்னாடி ரெண்டு பெருந்தலைகள் இருக்கு. ஒன்னு Thrips, இன்னொன்னு Mealy bugs, அதாவது மாவு பூச்சி. ரெண்டு பெருந்தலைகளோட வேஸ்ட் தான் இந்த எறும்புங்களோட ஸ்பெஷல் டிஷ். இந்த எறும்புங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிச்ச உணவு. இந்த எறும்புகள் இந்த ஸ்பெஷல் டிஷ் கண்டினியூஸாக கிடைக்கணுங்கிறதுக்காக Thrips Mealy bugs ரெண்டு பேரையும் வளர்த்து விடுறது பொழப்பா வச்சிருக்கோம். ஒரு இடத்துல கொஞ்சமா இருக்கிறத தூக்கிட்டு போய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத பூச்சிகள் நிறைய இருக்கு. இதை விரட்ட தனித்தனியாக பூச்சி விரட்டிகள் தேவையில்லை. நம்மால வீட்டில் உள்ள பொருட்களை வச்சியே பூச்சி மற்றும் பூஞ்சான் விரட்டியை செய்ய முடியும். ஏன் இதை உரமாக கூட யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி மல்டிபிள் பர்சனாலிட்டி கொண்ட பூச்சி விரட்டியை செய்ய நமக்கு தேவையானது கிச்சன்லேயே கிடைக்கக்கூடிய baking soda, வினிகர், சமையல் எண்ணெய், மஞ்சத்தூள், தண்ணீர் மற்றும் ஹேண்ட் சானிடைசர். இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டீஸ்பூன் baking soda கலந்துக்கலாம். கூடவே சமையல் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் கலந்துக்கலாம். நீம் ஆயில் வச்சுருந்தீங்கன்னா அதை கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக வினிகர் ஒரு சிக்ஸ்டி எம்எல் சேர்த்துக்கலாம்.
கூடவே ஹேண்ட் சானிடைசர், அப்படி இல்லைன்னா ஹேண்ட் வாஷ் சோப்பு, அப்படியும் இல்லைன்னா பேபி ஷாம்பு, எது உங்ககிட்ட கிடைக்குதோ அதில் ஒரு பத்து ட்ராப் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுடுங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சத்தூள் ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுறலாம். நான் யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் மில்லில் அரைச்ச பியூர் மஞ்சள். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதாங்க, நமக்கு தேவையான பூச்சி விரட்டி இல்லைன்னா பூஞ்சான் விரட்டி, அப்படி இல்லைன்னா உரம், எப்படி வேணா சொல்லலாம், அது ரெடி ஆயிடுச்சு. இந்த கலவையை ஒரு ஸ்ப்ரேயரில் போட்டு பூச்சி தொல்லையோ இல்லை பூஞ்சான் தொல்லையோ அதிகமாக உள்ள இலையில நல்லா இலைகள் ஃபுல்லாக நனையிற அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டுடுங்க. எறும்புகள் க்ரோ பேக்கில் அதிகமாக இருந்துச்சுன்னா, அதாவது மண்ணில் இருந்துச்சுன்னா, நீங்கள் பேக்கிங் சோடாவை டைரெக்டாக அதில் வந்து தூவி விடலாம். அப்படி இல்லைன்னா இப்போ செஞ்ச மிக்சர்ல இருந்து டூ ஃபிஃப்டி எம்எல் அளவு எடுத்து அதை மண்ணுலையும் ஊற்றி விடலாம். இந்த முறையில் நம்ம இலையில ஸ்ப்ரே பண்ணி விடும்போது Aphids, Thrips, Mealy bugs, Spider mites, எறும்புகள், வெள்ளை பூச்சிகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் பூஞ்சை தாக்குதல்னால வரும் powdery mildew, downy mildew, black spot போன்ற அனைத்து குறையும் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது ஃபுல்லாகவே போயிடும். baking soda சமையலுக்கு யூஸ் பண்ணுறதாச்சே, செடிகளுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது ரிசர்ச் பண்ணி ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட்டும் இதை அப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த பேக்கிங் சோடாவை டைரெக்டாக மண்ணிலையும் தூவி விடலாம், வெறும் தண்ணியிலையும் கலந்து ஊற்றி விடலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்கள் மண்ணோட பிஹெச் லெவல் தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு செடிக்கு யூஸ் பண்ணிட்டு பின்னர் மற்ற செடிங்களுக்கு பயன்படுத்துங்க. ஏன்னா baking soda ஆசிட்ல இருந்து ஆல்கலைனா மண்ணை மாற்றும் தன்மை கொண்டது. கண்டினியூஸாக நம்ம இதை யூஸ் பண்ணும்போது நம்ம இந்த வீடியோவில் செஞ்சிருக்க கலவை மாதிரி செஞ்சு ஸ்ப்ரே பண்ணும்போது அது மண்ணோட வளத்தை மாத்தாது, பூச்சிகள் மீது சிறப்பாக செயல்படும். இந்த பேக்கிங் சோடாவை ஈல்டு அதிகமாக கொடுக்கவும் யூஸ் பண்றாங்க. தக்காளி பழங்களோட சுவையை கூட்டவும் இந்த பேக்கிங் சோடாவை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பூச்சி விரட்டியை நம்ம வீட்டிலேயே செஞ்சு யூஸ் பண்ணும்போது செலவு கம்மியாக தான் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பேக்கிங் சோடாவும் இந்த வினிகரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா தான் வரும். மற்ற பொருட்கள் எல்லாமே நம்ம சமையல் ஜாமான்லேருந்து எடுத்துக்கலாம். அதே கடையில் நம்ம பூச்சி விரட்டி வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு two hundred M L two fifty rupees, three hundred rupees சொல்லுவாங்க. கடைசியாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இந்த மாதிரி பூச்சி விரட்டி யூஸ் பண்ணாலும் எங்கள் தோட்டத்தில் பூச்சிகள் போகலைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எந்த பூச்சி விரட்டியுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பூச்சியும் விரட்டாது. பூச்சிகள் வர்றதை பெருகிறத தடுக்கும், குறைக்கும், அவ்வளோதான். நம்ம செடிகளை குழந்தை மாதிரி பார்த்து பார்த்து வளர்த்தோம்னா ஆரம்பத்திலேயே பூச்சிகள் செடிகளை தாக்காம காத்துக்க முடியும். அதையும் மீறி பூச்சிகள் வந்தால் இந்த மாதிரி பூச்சி விரட்டியை செஞ்சு பூச்சிகளை விரட்டி அடிக்கலாம். பூச்சி விரட்டியால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பூச்சிகளை ஏன் விரட்ட முடியாதுன்னு நான் அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. முடிஞ்சால் நம்ம MTB garden ஸ்டோரை விசிட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.